Welcome to MS Today Lottery Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 30/6/2024 கெஸ்ஸிங் பார்க்கலாம் நம்ம MS Today லாட்ரியில். அதற்கு முன்னாடி 29/6/2024 வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தோன்னு பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, 29/6/2024 காருண்யா ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 660. 660க்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 74 40 440. நண்பர்களே, நம்ம சேனலில் பாருங்கள், பி போர்டில் கிளியராக வந்து 4 தான் வருதுன்னு சொல்லியிருந்தோம். அதே போல் சூப்பராக ஒரு பி போர்டில் 4 வின்னிங் நம்பராக வந்துருச்சு. நண்பர்களே, பி போர்டில் 4 எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். அதே போல் 0 கொடுத்துருந்தோம், ஆனால் அது ஏ போர்டில் கொடுத்துட்டோம், சி போர்டில் பாஸ் ஆகிடுச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏபியில் பாருங்கள், 43ன்னு கொடுத்துட்டோம், 44ன்னு கொடுத்துருந்தோமா, சூப்பரான ஒரு வெற்றி. +1, ஒரே ஒரு நம்பரில் ஏபி வந்து மிஸ் ஆகிடுச்சு. அடுத்து பாருங்கள், ஏசிலையும் பார்த்தீங்கன்னா 0 0 கொடுத்துட்டோம், 40ன்னு கொடுத்துருந்தோமா, ஏசி ஒரு பாஸ் ஆகிருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 டிஜிட்டில் பாருங்கள், 3 டிஜிட்டில் 480ன்னு கொடுத்துட்டோம். நண்பர்களே, நம்ம சேனலில் MS Today லாட்டரியில் நேற்று பார்த்தீங்கன்னா 3 டிஜிட்டில் 480ன்னு கொடுத்துட்டோம். பி போர்டு மட்டும் 4ன்னு கொடுத்துருந்தோமா, சூப்பராக ஒரு வெற்றி தான். ஜஸ்ட் ஒரே ஒரு நம்பரில் பார்த்தீங்கன்னா முழு வெற்றி மிஸ் ஆகிடுச்சு நண்பா. நண்பர்களே, 29ஆம் தேதிக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 440இல் பி போர்டில் பார்த்தீங்கன்னா இது 4 சூப்பராக ஒரு வெற்றி. 0 கொடுத்துருந்தோம், ஆனால் வந்து ஏ போர்டில் வந்துடுச்சு. அடுத்து பாருங்கள், ஏபி 43ன்னு கொடுத்துட்டோம், ஜஸ்ட்டு ஒரு நம்பர் மிஸ் ஆகிடுச்சு. 43 44 கொடுத்தோம், இது ஒரு வெற்றி தான். அதே போல் பார்த்தீங்கன்னா 0 0 கொடுத்துட்டோம், 40 கொடுத்தோம், இது ஒரு வெற்றி. அடுத்து பாருங்கள், 3 டிஜிட்டில் 480ன்னு கொடுத்துட்டோம், ஜஸ்ட்டு பி போர்டு மட்டும் 4ன்னு கொடுத்துருந்தோமா, சூப்பராக ஒரு வெற்றி தான். நண்பர்களே, நம்ம சேனலை பொறுத்த மட்டும் இப்படி தான் சூப்பராக ஒரு வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேனலில் MS Today லாட்ரியில் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். இப்போ பார்த்தீங்கன்னா 3 டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா 480ன்னு கொடுத்துருந்தேன். உங்களோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா 440ன்னு வச்சுருந்தீங்கன்னா அருமையாக ஒரு வெற்றி தான், அது முழு வெற்றி எடுத்துருக்கலாம். அதே போல் பாருங்கள், பி போர்டில் 4 தான் சொல்லி கொடுத்துட்டோம். அந்த பி போர்டு நம்பர் மட்டுமே எடுத்து வச்சுருந்தா பி போர்டில் இங்கே 3 டிஜிட்டில் சூப்பராக ஒரு வெற்றி தான், முழு வெற்றி எடுத்துருக்கலாம். அதற்காக தான் சொல்கிறேன், நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். நம்மளோட கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங் மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி எடுக்கலாம் நண்பா. லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நண்பா. சரி வாங்க, 30/6/2024 கெஸ்ஸிங் பார்த்துடலாம். 29ஆம் தேதிக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 74 40 440. நண்பர்களே, 30/6/2024 அக்ஷயா கம்பெனி பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் கடைசி நாள் 30ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா அக்ஷயா கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 658. 658க்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம் MS today லாட்ரியில். அதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் சிங்கிள் போர்டு நண்பா ABC ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் நாளைக்கு அக்ஷயா கம்பெனி 30ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா நாளைக்கு 6 9. நண்பர்களே, ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 6 9 வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. அடுத்து பி போர்டில் பார்த்தீங்கன்னா 3 8, பி போர்டில் பார்த்தீங்கன்னா 3 8, சி போர்டில் பார்த்தீங்கன்னா 1 5. நண்பர்களே, சிங்கிள் போர்டில் ஏபிசி ஏ போர்டு பார்த்தீங்கன்னா 6 9, பி போர்டில் பார்த்தீங்கன்னா 3 8, சி போர்டில் பார்த்தீங்கன்னா 1 5. அடுத்தது ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தலாம் நண்பா. ஏபி போர்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் நாளைக்கு 30ஆம் தேதிக்கான ஏபி போர்டில் பார்த்தீங்கன்னா 25, ஏபி 25 69 99. நண்பர்களே, ஏபியில் 25 69 99. அடுத்து பிசியில் பார்த்தீங்கன்னா 62, பிசியில் 62 நண்பா, 95, பிசி 95 91. நண்பர்களே, பிசியில் பார்த்தீங்கன்னா 62 95 91. அடுத்து ஏசி பார்த்தீங்கன்னா நண்பா 61 47 95. நண்பர்களே, ஏசியில் பார்த்தீங்கன்னா 61 47 95. நண்பர்களே, அடுத்து ஆல்பம் நம்பர் பார்த்தலாம் நண்பா. நண்பர்களே, நம்ம சேனலில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய guessing number all board number winning நம்பரை மட்டுமே தான் நண்பா வரும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நாளைய ஆல்பம் நம்பர் பார்த்தீங்கன்னா 5 9 5 9 ஆல்பம் நம்பரில் கொடுக்குறோம் நண்பா. சப்போர்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 1 6 1 6 சப்போர்ட்டுக்கு எடுத்துக்கோங்க நண்பா. அடுத்து பாக்ஸ் நம்பர் பார்த்துடலாம். பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா நாளைய பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 961 619 196. நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 961 619 196. அடுத்து 3 டிஜிட்டில் பார்த்தலாம் நண்பா. 3 டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா ABC 30/6/2024 Akshaya company 658க்கான 3 digital guess பண்ணி கொடுக்குறோம் நண்பா நம்ம MS Today லாட்டரியில். அதில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு 611 611 234 561. நண்பர்களே, 3 டிஜிட்டில் 611 234 561. அடுத்து பார்த்தீங்கன்னா 955 955 665 695. அடுத்தது பார்த்தீங்கன்னா 697 995 691 615. நண்பர்களே, நம்ம சேனலில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் வின்னிங் நம்பராக மட்டுமே தான் நம்ம வருது. அந்த வகையில் பாருங்கள், 3 டிஜிட்டில் ஏபிசி போர்டில் 611 234 561 955 665 695 697 995 691 615.
நண்பர்களே, நம்ம சேனலில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பர் மேட்ச் பண்ணி பாருங்க நண்பா. கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா 4 டிஜிட்டில் D board number A B C, A board B board C board. அதில் பார்த்தீங்கன்னா டி போர்டு நம்பர் நண்பா. 4 நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பர் கெஸ் பண்ணி கொடுக்குறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நாளைய டி போர்டு நம்பர் பார்த்தீங்கன்னா 0 0 வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. கெஸ் பண்ணி வைங்க, சூப்பராக ஒரு வெற்றி பெறுங்க. நண்பர்களே, நாளை வெற்றி நம் கையில். கண்டிப்பாக முயற்சி செய்தால் வெற்றி உண்டு. நாளைக்கு வெற்றி உறுதியாக உண்டு நண்பா. 30/6/2024 அக்ஷயா கம்பெனியோட 658க்கான கெஸ்ஸிங்கில் கண்டிப்பாக முழு வெற்றி உண்டு. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதத்தில் இறுதி நாட்கள் கண்டிப்பாக வெற்றி உண்டு நண்பா. இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. நாளை வெற்றி பெறும் நண்பர்களுக்கு சூப்பரான ஒரு வாழ்த்துக்கள் நண்பா.